ஒரு அழகான காட்டில் ஒரு சிறிய குளம் இருந்தது. அந்த குளத்தில் ஒரு பச்சை தவளை வாழ்ந்தது. தினமும் அது நீரில் விளையாடி சுறுசுறுப்பாக குரல் எழுப்பி மகிழ்ந்தது. ஒரு நாள் மழை பெய்யாமல் பல நாட்கள் கடந்தன. குளத்தில் உள்ள நீர் மெதுவாக வறண்டு போகத் தொடங்கியது. மற்ற விலங்குகள் எல்லாம் காடு விட்டு வேறு இடங்களுக்கு சென்று விட்டன. ஆனால் அந்த தவளை மட்டும் இங்கேயே நான் பிறந்தேன், இங்கேயே வாழ்வேன் என்று தன்னம்பிக்கையுடன் இருந்தது. அது தினமும் வானத்தை நோக்கி, மழையே, நீ கண்டிப்பாக வருவாய்! இந்த குளம் மீண்டும் உயிர் பெறும் என்று நம்பிக்கையுடன் கூவியது. சில நாட்கள் கடந்தன. இன்னும் மழை இல்லை. தவளையின் உடல் சோர்ந்து போனது. ஆனால் அதன் நம்பிக்கை மட்டும் சோரவில்லை. ஒரு இரவு வானம் முழுவதும் மேகங்கள் திரண்டு வந்தன. மின்னல் மின்னி இடியுடன் மழை கொட்டிக் கொட்டிப் பெய்யத் தொடங்கியது. குளம் மீண்டும் நீரால் நிரம்பியது. தவளை மகிழ்ச்சியுடன் துள்ளியது. அதன் நம்பிக்கைதான் அந்த குளத்துக்கு உயிரை மீண்டும் தந்தது. எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நாம் நினைப்பது நடக்கும் என்று உணர்த்தும் கதை இது.